Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் நீடில் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். அண்ட் மிஷின் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். அது scallop design. இது ஷார்ட்ஸாக நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் போடலை. இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லைனிங்கையும் மெயின் கிளாத்லேயும் அட்டாச் பண்ணி நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். டாட்டெல்லாம் பிடிச்சி பேக்கில் எல்லாமும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய scallop டிசைனை நான் நம்மளுடைய லைனிங்கில் ட்ரா பண்ணியிருக்கேன். இது எப்படி நான் வரைஞ்சேங்கிற அந்த வீடியோவும் நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அந்த நம்ம scallop ஒரு கல்யாண கார்டு பத்திரிக்கை இருக்கும்ல, அதை கட் பண்ணி தான் அந்த scallop design நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த scallop மேலேயே நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் கீழே வந்து நான் பாபினில் வந்து ஜரி த்ரெட்டு போட்டிருக்கேன். மேலே வந்து நார்மல் த்ரெட்டு தான் போட்டிருக்கேன். நார்மல் ஷூயிங் த்ரெட்டு. ப்ளவுஸ் என்ன கலரோ அந்த கலரே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி scallop design போடும்போது நம்ம அந்த டேர்னிங் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ஒவ்வொரு கர்வ் மாதிரி வரும் பார்த்திங்களா, அந்த கர்வ் வரும்போது நீடியில் உள்ளே பஞ்ச் பண்ணிவிட்டு அப்படி ஒன் பை ஒன்னாக அப்படியே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சர்க்கிளாக அந்த scallop போட்டிருக்கோம்ல, அந்த ஒவ்வொரு scallop டிசைனில் ஒன் பை ஒன்னாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஜரி வந்து நம்ம ரெண்டு த்ரெட் எடுத்திருப்போம். ஒரு சிங்கிள் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் அது எப்படி எடுக்கணுங்கிறது. ரெண்டு த்ரெட்டு எடுத்து அதை வந்து ஒரே பாபினில் ரெண்டு ஜரி த்ரெட்டையும் எடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் போடணும். அதில் ஏற்கனவே ரெண்டு த்ரெட்டு ஜரி இருக்கிறதுனால நம்ம கீழேருந்து எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது. அது நம்ம தைக்க தைக்க வந்துடும். நான் ஏற்கனவே செக்குடு பேட்டர்ன்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து அந்த ஸ்கேலப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு அதில் ஒன்றும் சிரமம் இருக்காது. நீங்கள் ஒரே ஒரு டிசைன் வந்து இந்த ஜரி வச்சு நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஜரி வச்சு இந்த ஒர்க்கு பண்ண பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் 5 ரூபாய்க்கு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து scallop மட்டும்தான் ஜரி வச்சு நார்மல் மிஷினில் போட்டிருக்கேன். இதை டெக்கரேட் பண்ணுற ஒர்க்கு வந்து நான் நம்மளுடைய நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டில் தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை முடிச்சுட்டு காமிக்கிறேன். அந்த scallop அதாவது அக்யூரேட்டாக வைக்கிறதுக்கு வந்து எனக்கு அது அந்த கேமரா இல்லாதனால நான் அந்த ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும் காமிச்சிருக்கேன். அது அதனால தான் இவ்வளோ நாள் போடாமல் இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ண பண்ண நான் மற்ற வீடியோஸ் எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கும்போது இது பின்னாடி போயிடுது. அப்புறம் ஃபோனும் மெமரி ஃபுல்லாகிடுறதுனால தான் இதை இன்றைக்கி வீடியோவை அப்லோட் பண்ணிடலாம். ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நான் ஷார்ட்ஸ்லையும் ஒன்று வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ்னால் கொஞ்சம் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஷார்ட்ஸில் இந்த scallop எப்படி நான் ஸ்டிச் பண்ணுங்கிறத வேணால் வீடியோ போடுறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு டைம் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்கேலப்பை எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் இப்போ கேமராவை கையில் வச்சுட்டு எடுக்கிறேன், அதனால் உங்களுக்கு அதை கிளியராக காட்ட முடிஞ்சுது. ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ஸ்டாண்ட் வந்து இன்னும் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் அதை ப்ராப்பராக வந்து உங்களுக்கு காட்ட முடியல. இந்த பார்த்திங்கன்னா ஸ்கேலப்போட ஷேப் வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒரே ஒரு லைனில் ஸ்டிச் பண்ணது, அது வந்து எனக்கு கொஞ்சம் எடுப்பாக தெரியல. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதுக்கு மேலேயே இன்னும் 2 டைம்ஸு, அதாவது இப்போ ஒரே ஒரு தடவை ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல ஸ்கேலப்பு, இந்த டிசைனை நான் 2 டைம்ஸாக நான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் டார்க்காக நமக்கு தெரியும், அப்போ அந்த கலருக்கு அது எடுப்பாக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் நல்லா காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்கேலப்போட எண்டு அந்த கேர்வ்லாம் எனக்கு கரெக்டாக நீட்டாக வந்துச்சு. நம்ம ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் அந்த என்ன சொல்கிறது அதுக்கு மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போனா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருது. இந்த பார்த்திங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதை நான் 3 டைம்ஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஒரு scallop போட்டு அதை 3 தடவை அதில் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நல்லா டார்க்காக வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வீட் பீடு வச்சும் சுகர் பீடு வச்சும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கொஞ்சம் அதை ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை எப்படி பண்ணேங்கிறத சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 mm 4 mmன்னு தெரில, வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பீடு எடுத்திருக்கேன், பெரிய பீடு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுகர் பீடுக்கு அடுத்த லெவல் இது, அதாவது சுகர் பீடு ரொம்ப சின்னதாக இருக்கும், இது அதுக்கு அடுத்த லெவலு. அடுத்து வந்து இந்த வீட் பீடு எடுத்திருக்கேன். இந்த வீட் பீடு ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா நமக்கு நல்ல லாபம்.
இந்த வீட் பீடு வந்து.
இவ்வளோ சேர்ந்துமே நமக்கு 60 ரூபாய் தான் வந்துச்சு, 60 ரூபாய் 90 ரூபாய் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி ஹோல்சேலாக வாங்கிக்கோங்க, ஓகேவா. இப்போ இந்த அதாவது சுகர் பீடுக்கு அடுத்த லெவல் பீடு கொஞ்சம், அடுத்து சேம் கலர் ப்ளவுஸ் என்ன கலரோ அந்த கலரில் தான் நான் த்ரெட் எடுத்திருக்கேன். அந்த பெரிய பீடு காமிச்சேன்ல, அது 4 mm நினைக்கிறேன். நான் ஆரி ஒர்க்குக்கு வாங்கி வச்சது ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் சைஸ் தெரியலை. நீங்கள் என்ன பீடு சின்னது எடுக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கு, அதாவது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நார்மல் நீடியில் 2 த்ரெட்டு நான் கொடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வீடியோ எடுத்து ஒரு 10 டேஸுக்கு மேலே இருக்கும், அப்லோட் பண்ணாமல் இருந்தது. இப்போ வந்து அதை அப்லோட் பண்ணிவிட்டு அதை டெலீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை ஒர்க் பண்ணேன். எனக்கு ஃபோன் ஃபுல் மெமரி ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேலப்புக்கு உள்ளே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் 2 விதமாக ஒர்க் பண்ண போகிறேன். ஸ்கேலப்பு இந்த வளைவு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு முன் உள்ளுக்குள்ளே ஒரு டிசைனும், அந்த scallop மாதிரி மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு ஸ்டிச்சும் நான் கொடுக்க போகிறேன். 2 விதமாக நான் டிசைன் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த ஸ்கேலப்பில் எண்டில் ஒரு கர்வ் மாதிரி வந்து மேலே வந்துச்சு இல்லை, அதில் வந்து நான் வந்து வீட் பீடு கொடுக்குறேன். வீட் பீடு வந்து பேர்ல் ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கீழேருந்து நீடியில் மேலே எடுத்துக்கோங்க. மேலே எடுத்துகிட்டு அடிப்பக்கம் கொஞ்சம் தடிமனாக இருக்க பக்கத்தில் நீடியில் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே நீங்கள் பின்பக்க வழியாக நம்ம நீடியில் இப்படியும் பஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு மெத்தடும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பிக்கப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீடியில் கோர்த்துட்டு ரன்னிங் ஸ்டிச் போடுவோம்ல, அந்த மாதிரி நான் ஸ்டிச் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப த்ரெட் எடுக்காதீங்க, ஓரளவுக்கு த்ரெட் எடுங்க, அல்லது சிக்கு அதிகமாக விழும். இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இது வி ஷேப்பில் நான் ஸ்டிச்சிங் கொடுக்க போகிறேன். ஒரு ஸ்டிச்சு கொடுத்தாச்சு. அடுத்த பீடு இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீடாக கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அந்த தடிமனாக இருக்க பக்கம் கீழ் பக்கம் வச்சுட்டு இந்த முன் பக்கத்தில் இருந்து நீடியில் இந்த நம்ம எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த பக்கத்தில் நீங்கள் பஞ்ச் பண்ணி மேலே எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கீழே வந்து த்ரெட்டு இருக்கிறதே தெரியலை, அதாவது ஸ்டிச்சு கொடுத்ததே தெரியல. ஏன்னா நம்ம மேல் பக்கமாக தானே ஸ்டிச்சிங் கொடுக்குறோம், அதனால் கீழ் பக்கம் அந்த ஸ்டிச்சிங்கே தெரியல, நீட் ஃபினிஷிங்கோடு இருக்குது. உங்களுக்கு இப்படி வரலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக எடுத்து கீழேருந்து மேலே எடுத்து பஞ்சிங் பண்ணுவேன், அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் நிறைய த்ரெட் எடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் சிக்கு விழுது பாருங்கள். இந்த மாதிரி எடுக்காதீங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக த்ரெட் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சரிங்களா? இப்படி இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறது. கொஞ்சம் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதில் கீழேருந்து நீடியில் மேலே எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு வீட் பீடு, நீங்கள் கோல்டன் கலர் வேணுன்னா கோல்டன் கலர் கூட எடுத்துக்கோங்களாம். இந்த மாதிரி கொறுத்துக்கோங்க. கொறுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் நீடியில் பஞ்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மெத்தடில் ரெண்டு மெத்தடு, அது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி கீழேயே பக்கத்துலேயே நீங்கள் பஞ்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த we shape கரெக்டாக வரலன்னா ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீடியில் மேலே எடுத்துகிட்டு நீடியில் பீடை கொறுத்துக்கோங்க. நீடியில் கொறுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே பஞ்ச் பண்ணி எந்த இடத்துல முடியுதோ பீடோட ஒர்க்கு அந்த இடத்துல பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துருங்க நீடியில். இப்படியும் பண்ணிக்கலாம், ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். த்ரெட்டை வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நான் கொறுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஸ்டிச்சை வந்து கீழே எடுத்துடுறேன். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். மெத்தட்லையுமே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மெத்தடு காமிச்சேன்ல, அதே மாதிரியும் பண்ணிக்கலாம், இந்த மெத்தடும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு இந்த ஒரு நார்மல் கிளாத்தில் வந்து இதை எப்படி ஒர்க் பண்ணுங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். ரெண்டு பக்கமும் வீட் பீடை கொடுத்துட்டு சென்டரில் ஒரு கீழேருந்து மேலே எடுங்க. இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீடாகவும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் முதல்ல காமிச்சதில் வந்து மேல் பக்கமாகவே ரன்னிங் ஸ்டிச் மாதிரி கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே நான் அந்த பாருங்கள் முடியுது, அதுக்கு பக்கத்துலேயே நான் நீடியில் பஞ்ச் பண்ணி இறக்கிட்டேன். இங்கே பாருங்கள், கீழே அப்படியே எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு திருப்பி நாட் போடுறது ஈஸியாக தான் இருக்கும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீடியில் பஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி பின்பக்கமாக திருப்பிக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக என் நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக கிளாத்தில் இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் அந்த நார்மலாக ஹெம்மிங் பண்ணும்போது நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதே மெத்தடு தான். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு 2-3 தடவை கூட அதில் இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி நீடியில் மேலே எடுத்திங்கன்னா அது நாட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். இப்படியும் நம்ம நாட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸஸாக உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா நமக்கு கலண்டு வராது. அப்புறம் ஒவ்வொன்றுக்கு இடையில நம்ம ஏதாவது ஒரு பீடு நம்ம விட்டுட்டா கூட நம்ம திருப்பி என்ன பண்ணிக்கலாம்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதனால் சிங்கிள் சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணுங்கள். நீட் ஃபினிஷிங்கில் எனக்கு வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த கர்வ் வருதுல, அந்த கர்வில் எப்படி டிசைன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் சென்டரில் ஒரு பெரிய பீடு காமிச்சோம்ல, 4 mm அல்லது 5 mmன்னு தெரியல, அந்த பீடை நான் வந்து ஃபஸ்ட்டு சென்டரில் பஞ்ச் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீடியில் கொடுத்துட்டு அதை கீழே அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது லாக் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சைடில் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண பீடுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு சைடில் வந்து நீங்கள் த்ரெட்டை மேலே அகைன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த குட்டி பீடு காமிச்சோம்ல, சுகர் பீடுக்கு அடுத்த சைஸு, இது 2 mm இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பீடை இந்த மாதிரி கொறுத்துக்கோங்க. ஒரு அந்த பெரிய பீடை சுற்றி நம்ம சின்ன பீடு வைக்க போகிறோம். அதில் வந்து எனக்கு ஒரு 8 பீடு வந்து வந்தது. உங்களுக்கு நீங்கள் இதை விட சின்ன சைஸ் வேணும், பெரிய சைஸ் வேணால் கூட வச்சுக்கலாம். இதே சைஸில் அந்த பெரிய சென்டரில் வைக்கிற பீடை விட அந்த பக்கத்தில் உள்ள பீடு கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு 8 பீடு வந்து நீங்கள் கோர்த்துக்கோங்க. எனக்கு வந்து 8 பீடு வந்துச்சு. நீங்கள் வச்சு பாருங்கள், அது உங்களுக்கு எத்தனை பீட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் கோர்த்துக்கோங்க. இது கொறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு 8 பீடு வருது. நான் மொத்தமாகவே கோர்த்துட்டேன். சரிங்களா? மொத்தமாகவே கோர்த்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், எந்த இடத்துல நீடியில் கீழேருந்து மேலே எடுத்தீங்களோ அதே இடத்துல பீட்ஸ் எல்லாம் கோர்த்துட்டு அதே இடத்துல கீழே நீடிலையும் திருப்பியும் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கில் ஆரி ஒர்க் போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வரும்போது ஒரு சர்க்கிள் ஷேப் வந்துடும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பீடை சுற்றி அப்படி வச்சுட்டு கீழே த்ரெட்டை டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஏதாவது ஒரு சைட்லேருந்து திருப்பி நீடியில் கீழேருந்து மேலே எடுங்க. ரெண்டு ரெண்டு பீடுக்கு ஒருக்க நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். அப்போனா தான் அது வந்து என்ன இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் எப்படி கொடுக்குறேன். நான் ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையில வந்து ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கேன்.
பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் கீழேருந்து நீடியில் மேலே எடுத்து ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையில ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. இது பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் புட்டாஸ் டிசைன் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நானுமே இது ஹேண்ட் எம்ப்ராய்டிங்லாம் இந்த மாதிரி டிசைன் ட்ரை பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இது என்ன கொஞ்சம் சிரமமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னா நம்ம வந்து நீங்கள் சின்ன ஃப்ரேம் இருந்துச்சுன்னா அதில் கூட இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ணுங்கள். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் கையில் வச்சே தான் ஒர்க் பண்ணுறேன். அதனால தான் சில இதில் வீடியோஸ் கொஞ்சம் கவர் ஆகாத மாதிரி தெரியுது. உங்களுக்கு இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு பீடு கூட கொடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் கொஞ்சம் கேப் விட்டுட்டேன் பாருங்கள். இல்லை உள்ளேருந்து எடுத்து வெளியே லாக் பண்ணுங்கள். எப்படி வேணாலும் லாக் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு பீடுக்கு லாக் பண்ணிடுங்க. பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும், சரிங்களா? அது இதையுமே அதே மெத்தடில் தான் ஒவ்வொரு பீடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சிங்கிள் சிங்கிள் நாட்டு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து மேலே எடுத்துகிட்டு அந்த சின்ன ரிங் மாதிரி வரும், அதில் கொடுத்து லாக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி லாக் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒன்று கட்டானா கூட திருப்பி நம்ம வந்து ஃபுல்லையும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்காது. நம்ம வந்து சிங்கிள் சிங்கிளாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். வராது, நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு எதையாவது பிடிச்சி இழுத்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் கொஞ்சம் லூஸ் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து லூஸ் விடாதீங்க. நம்ம பிடிச்சி ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கீழேருந்து மேலே எடுக்கும்போது அந்த த்ரெட்டை டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் நீட்டாக வந்திருக்கு. டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டு அதுக்கப்புறம் கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு கொடுங்க. அப்போ இன்னும் நீட்டாக வந்துடும். எனக்கு அந்த கேப் தெரிகிறதுனால நான் கூட கொஞ்சம் விட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த லூஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி மிஸ்டேக் வரும், அதை பார்த்துக்கோங்க. லூஸ் ஆகக்கூடாது, டைட்டாகவே பிடிச்சிக்கோங்க த்ரெட்டை. இப்போ கொஞ்சம் ஓகே இருந்தாலும் நம்ம அதை கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நானுமே இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன், அதனால் இப்படி தான் இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ண பண்ண நமக்கு அதில் உள்ள மெத்தட் நமக்கு ஈஸியாக தெரியும். அப்போ நம்ம ஈஸியாக வந்து அதை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிடும். இப்போ ஸ்டிச் பண்ண மெத்தடில் தான் நான் அந்த ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். போட்டு பாருங்கள், நீட்டாக தான் இருக்குது. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன கேப் இருந்துச்சு. நம்ம அது போட போட நமக்கு பழகிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸுக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நானும் தொடர்ந்து நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் அந்த மிஷினை வச்சு நார்மல் நீடில் வச்சு ஒர்க் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கர்வ் டிசைன் எல்லாமே பர்ஃபெக்டாக எனக்கு வந்துருந்துச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் போடும்போது காமிக்கிறேன். ஸ்லீவுக்கும் இதே டிசைனை தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸ்லீவும் முடிச்சுட்டு ஃபுல் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவாக ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Keep வாட்சிங்.